ஸ்கைப்க்கு Farwell கொடுத்த Microsoft என்ன நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஸ்கைப் அறிமுகமானது. இது வீடியோ உரையாடல், வீடியோ கான்ஃபரன்சிங் மற்றும் வாய்ஸ் கால்ஸ் போன்ற வசதிகளை வழங்கியது. மேலும் இன்ஸ்டன்ட் மெசேஜிங் மற்றும் ஃபைல் டிரான்ஸ்ஃபர் ஆகிய அம்சங்களும் இதில் அடங்கியது. டெஸ்க்டாப் கணினி மற்றும் மொபைல் போன்களில் ஸ்கைப் பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இந்த தளம் ஐம்பது மில்லியன் பயனர்களை எட்டியது. Microsoft ஸ்கைப் பயனர்கள் தங்கள் கணக்குகளை Teams செயலியில் பயன்படுத்தக்கூடியதாக மாற்றியுள்ளது. பயனர்கள் தங்கள் பழைய சாட்கள் மற்றும் தொடர்புகளை Teams செயலியில் தொடரக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் Microsoft தனது புதிய செயலியை பயனர்களிடையே விரிவாக்க முயன்று வருகிறது. இதற்கிடையே ஸ்கைப் தளத்தில் கட்டண சந்தா முறையை Microsoft முடக்கியுள்ளது. மேலும் மே ஐந்தாம் தேதி வரை பயனர்கள் ஸ்கைப் பயன்படுத்தலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் ஸ்கைப் செயலியை பயன்படுத்த முடியாது. Microsoft தனது Teams செயலியை முன்னிலைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. குழு சந்திப்புகள், கோப்பு பகிர்வு, அலுவலக பணிகளுக்கான இணைப்பு மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்த Teams மையமாக செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.